திண்டுக்கல் மாவட்டம் செங்குறிச்சி பகுதியில் இயங்கி வரும் அரசு மதுபான கடையோடு பாரும் செயல்பட்டு வருகிறது. ஒரு வாரத்திற்கு முன்பு புதிதாக திறக்கப்பட்ட பார் என்ற நிலையில் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி காலை பத்து முப்பது மணி அளவில் பாருக்குள் இரண்டு காவலர்கள் புகுந்தனர். வழக்கமாக பன்னிரண்டு மணிக்கு பார் திறக்கப்படும் நிலையில் சைடிஷ் தயார் செய்ய முன்கூட்டியே பாரை திறந்ததாக கூறப்படுகிறது. அந்த நேரம் பார்த்து வந்த மதுவிலக்கு அமலாக்க பிரிவின் இரண்டு காவலர்கள் முதலில் ஊழியர்களிடம் கேள்வி எழுப்பினர். பாருக்குள் சென்று ஆய்வு செய்த காவலர்களில் ஒருவர் கை நிறைய மது பாட்டில்களுடன் வெளியே வர, இன்னொரு காவலர் ஊழியரின் ட்ரௌசர் பாக்கெட்டில் கையை விட்டு பணத்தை எடுத்துச் சென்றார். அதற்குள்ளாக மது பாட்டில்களை வெளியே வைத்துவிட்டு மறுபடியும் உள்ளே வந்த அந்த காவலர் கல்லாப்பெட்டிக்கு அருகே வந்து துளாவிய போது யதார்த்தமாக அட்டை பெட்டிக்குள் கட்டுக்கட்டாக நாற்பதாயிரம் ரூபாய் பணம் இருக்க அடித்தது அதிர்ஷ்டம் என எடுத்துக்கொண்டு இருவரும் கிளம்பி விட்டனர். விசாரணையில் அந்த பார் சாணார்பட்டி அடுத்த தேத்தாம்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த திமுக பிரமுகர் ராஜா என்பவருடையது என தெரிய வந்தது. மேலும் பாருக்குள் புகுந்து அத்துமீறி பணத்தை எடுத்துச் சென்றது திண்டுக்கல் மதுவிலக்கு அமலாக்க பிரிவின் உதவி ஆய்வாளர் முத்துக்குமார், காவலர் ஜேம்ஸ் என்பது தெரிய வந்தது. மேலும் காவலர்கள் இருவரும் மது போதையில் இருந்ததாக கூறப்படும் நிலையில் ட்ரௌசர் பாக்கெட்டிலிருந்து எடுத்த பணத்தை திருப்பி கேட்டதற்கு பார் ஊழியரை தகாத வார்த்தையில் திட்டி தாக்க வந்ததாக சொல்லப்படுகிறது. கல்லாப்பெட்டியில் இருந்த பணம் நாற்பதாயிரம், ட்ரௌசர் பாக்கெட்டில் இருந்த நானூறு ரூபாய் பணத்தை எடுத்துக்கொண்டு கிளம்பிய காவலர்கள் இருவரும் சட்டவிரோதமாக இயங்கியதாக பார் உரிமையாளர் ராஜா மீது வழக்கு பதிவு செய்து வெறும் ஆயிரத்து நூறு ரூபாய் மட்டுமே பறிமுதல் செய்ததாக கணக்கு காட்டியதோடு சட்டவிரோதமாக இயங்கியதற்காக ஆயிரத்து இருநூறு ரூபாய் அபராதம் விதித்திருப்பதாக கேஸ் போட்டு இன்னும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளனர். பாருக்குள் அத்துமீறி புகுந்து கல்லாவில் இருந்த பணத்தை எடுத்துச் சென்ற காவலர்களின் சிசிடிவி வீடியோவை பார் உரிமையாளர் ராஜா வெளியிட தீயாக பரவி வருகிறது. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய பலி சம்பவத்தை அடுத்து திண்டுக்கல் நகர் பகுதிகளில் சட்டவிரோதமாக இயங்கும் பார்கள் மீது போலீசார் நடவடிக்கை எடுத்து வந்தாலும் ஊருக்கு ஒதுக்குப்புறமாக இருக்கும் இந்த டாஸ்மாக் பாருக்குள் புகுந்து கல்லாவில் இருந்த பணத்தையே எடுத்துச் சென்றது கடும் விமர்சனத்திற்குள்ளாகியுள்ளது. ஆகையால் கை நீட்டி மாமூல் வசூலித்தது போய் கல்லாவுக்குள் இருந்தே எடுத்துச் சென்ற மதுவிலக்கு காவலர்கள் இருவர் மீதும் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்திருக்கிறது.